அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி முதல் கனவிலும் நினைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக கன்னிராசிக்காரர்களுக்கு தலைவிதி மாறும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைய போகிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் ராசியின் அதிபதியான புதனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் மிகவும் வலுவாக சுகஸ்தானத்தில் நுழைவது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய சுக்கரன் நான்கிற்கு வருவது நல்ல நல்லது ஒரு மாற்றம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அது மட்டுமில்லாது அவருடைய ஏழாம் பார்வை பத்தாம் இடமாகிய ஆகிய ஜீவனஸ்தானத்தை வலுப்படுத்துகிறதுங்க இது கன்னிராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் ரெண்டு மற்றும் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க சுக்கிரன் தனாதிபதியும் பாக்கியாதிபதியுமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் சுகஸ்தானத்திற்கு வருவது அமோகமான வளர்ச்சிக்கு வித்திடக்கூடிய ஒரு தருணமாக நிச்சயமாக கன்னிராசிக்காரர்களுக்கு அமைகிறது பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் கனவிலும் நினைக்க முடியாத வளர்ச்சி பெறுவதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக சுக்ர யோகம் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது தலைவெறி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் சுக்கரன் மிக வலுவாக அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழைகிறார் இது மிகப்பெரிய மாற்றத்தை வித்திடக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறவர் சுக்கரன் ஏனென்றால் நவ கிரகங்களிலே குரு சனியை தவிர மிக உன்னிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் அது அப்படிப்பட்டவர் அமைப்பு தான் அப்படிப்பட்டவர் ஜாதக அமைப்பில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான நன்மையும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடு பாருங்க நவகிரகங்களிலே சுகத்தை தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் தான் சுக்கரன் அப்படிப்பட்டவர் மிகவும் சிறப்பான அமைப்பில் சஞ்சரிக்கும் போது ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் மல்லிக்கூட பாருங்க செல்வ செழிப்பு சிற்றின்பம் இல்லரசுகம் ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு என அனைத்து விதமான நிகழ்வுகளும் கனவில் காணாத அளவிற்கு மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் மல்லித்தரக்கூடிய தன்னிகரற்றவராக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கரன் அப்படிப்பட்டவர் குருவிற்கு சமகிரகமாக பார்க்கப்படுகிறார் ஆனால் குருவின் பார்வையில் சுக்ரனை குரு பகை கிரகமாக பார்க்கிறாருங்க குருவின் பார்வையில் இருந்தாலும் கூட பார்வையில் குரு சம கிரகமாக பார்க்கப்படுகிறார் ஏனென்றால் குருவின் மற்றொரு ஆட்சி வீடான மீனராசி அவரது உச்ச வீடாக பார்க்கப்படுகிறது எனவேதான் குருவின் ஆட்சி வீடான தனுசு ராசியில் நுழையக்கூடிய இந்த தருணத்துல நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக ஏற்படுத்தி கொடுப்பார் சுக்ரன் அதே சமயம் சுக்கரன் ஜென்மத்திலோ அல்லது அஷ்டமத்திலோ அமரும் போது பெரிய அளவிற்கு மற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இருந்தாலும் இந்த தருணத்தில் தனது சமய இருக்கக்கூடிய குருவின் ஆட்சி வீட்டிற்குள் நுழைவதால் நிறைந்த மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் யோகமும் உருவாகிறது குறிப்பாக கனவிலும் நிலைக்க முடியாத அளவிற்கு வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் சுக்ர யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் பார்க்கப்படுகிறது ஏனென்றால் மேசராசியில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையினால் மிகவும் அதீதமான வலிமை நிறைந்த கிரகமாக சுக்கரனை மாற்றுகிறார் சுக்கிரனின் மீது குருவின் சுப பார்வை அதீதமாக கிடைப்பது சுக்கரனால் ஏற்படக்கூடிய தோஷங்களும் விலகி நிறைந்த நன்மை கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகிறது சிறப்பாக அமையக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அது மட்டுமல்லாது சுக்ரன் இந்த தருணத்தில் செவ்வாய் மற்றும் புதனுடனும் இணைந்து சஞ்சரிக்கப் போகிறாருங்க செவ்வாயுடன் இணைவதால் மங்களகரமான பல நிகழ்வுகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு மிக அதீதமாக கிடைக்கிறது பெண் தன்மை கொண்ட ஆண் தன்மைக்கு அதிகாரம் கொண்ட செவ்வாயுடன் இணைவதால் குடும்பம் மிக சிறப்பான மகிழ்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பும் காதல் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான இனிமையாக சந்திப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது அது மட்டுமல்லாது குருவினுடைய சுப பார்வை அதீதமாக கிடைக்கக்கூடிய இந்த தருணத்தில் குரு சுக்கர யோகம் உருவாக போல் குரு மங்கள யோகமும் அது மட்டுமல்லாது குரு சுக்கர மங்கள யோகமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் இது மிக பெரிய அளவுல எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவேதான் கனவிலும் காணாத அளவிற்கு நினைக்காத அளவிற்கு வளர்ச்சியை பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கரன் அதே சமயம் சுக்கரனின் பார்வையில் சூரியன் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகின்றன குருவும் செவ்வாயும் நட்பு கிரகமாக புதன் சனி ராகு கேது போன்ற கிரக கிரகநிலைகளும் குருவும் செவ்வாயும் சம கிரகமாக பார்க்கப்படுகின்றன சுக்ரனின் பார்வையில் இந்த தருணத்தில் குருவின் ஆட்சி வீட்டில் நிறைத்திருக்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாக நிறைந்த மாறுதலும் முன்னேற்ற வாய்ப்பும் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது எனவே தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல அற்புதமான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் மேலும் குறிப்பாக சுக்ரசை அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகு கேது போன்ற புக்திகள் நடைபெறும் போது மிகுந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கும் ஆனால் அதே சமயம் சுக்ரனின் பகை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் சந்திரன் புக்திகள் நடைபெற்றால் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் அதே சமயம் குரு செவ்வாய் புக்திகள் நடைபெற்றால் மிகவும் அபரிவிதமான நன்மையும் முன்னேற்ற வாய்ப்பும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு யோகமும் அதிர்ஷ்டமும் நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் இங்க இந்த தருணத்தில் சுக்கரதையோ சுக்ர புக்தியோ நடைபெற்றால் நிச்சயமாக அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் மாறும் என்ற நிலையை உருவாக்கி கொடுக்க போகிறார் சுக்கர மகாதை நடைபெறுகிறவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை அள்ளிக் கொடுக்க போகிறாருங்க இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது இப்படி சுக்கிரனுடைய அமைப்பு மிகவும் சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது ராசிக்காரர்களுக்கு சுக்ரன் மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இனிமையாக நடைபெறும் பல காரிய தடைகளை சந்தித்து வந்த நிகழ்வுகள்ல இருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்தும் தகர்த்தெறியப்படுகின்றன குருவின் சுப பார்வையும் அதீதமாக கிடைப்பதால் உறவுகள் பலப்படும் குடும்பத்தில் சந்தித்து வரக்கூடிய சங்கடங்கள் அனைத்தும் நீங்கும் ஆரோக்கிய தொல்லைகள் விலகும் ஆரோக்கியம் அபிவிருத்தி கூடிய ஒரு தருணமாகவும் விரைவு செலவுகள் கட்டுக்கொள்ள வரும் உங்களுடைய சிறு முயற்சியிலேயே புதிதாக நிலம் வீடு வாகனம் ஆடை ஆபரண சேர்க்கை போன்றவை கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க தொழில் உத்தியோகம் வியாபார ரீதியாக சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் அமைப்பு காரணமாகவும் நல்ல வளர்ச்சி கிடைக்கப் போகிறது உத்தியோக ரீதியாக மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும் தொழில் துறையில் மிக சிறந்த வளர்ச்சி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சுக்கரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கன்னிராசிக்காரர்களுக்கு அமோகமான வளர்ச்சி நிச்சயமாக இருக்கிறது சற்று தனித்து செயல்படுவதை விட கூட்டு முயற்சியாக ஈடுபடும் போது அபரிவிதமான வளர்ச்சி காணக்கூடிய ஒரு சிறந்த நேரமாக கணிராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கரன் உறுதிப்படுத்துகிறார் கலைத்துறை ரீதியான பணிகள்ல உங்களுடைய திறமையும் வெளிக்கொணரக்கூடிய ஒரு அற்புதமான இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க அரசியல் சார்ந்த பணிகளில் நேரடியாகவும் மறைமுகமாகவும் இருக்கக்கூடிய தொல்லைகள் தொந்தரவுகள் அனைத்தும் விலகி நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக மாறியிருக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மாணவ மாணவரை பொறுத்தவரைக்கும் கல்வியில் நல்ல கிடைக்கிறது விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாயுடன் இணைந்து செஞ்சிருக்கிறார் கால்நடை வளர்ப்புள்ள நல்ல முன்னேற்றம் உண்டு விளைச்சல் அதிகரிக்கும் அலைச்சலும் விரயமும் கட்டுக்குள் வரக்கூடிய இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் குரு ஆஷ்டமத்திலும் சுத்தாஷ்டகஸ்தானத்திலும் சஞ்சரிப்பதால் சற்று கவனம் தேவை இருந்தாலும் கூட பெண்மணிகளுடைய தலைவிதி மாறும் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறந்த மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் சுகஸ்தானத்தில் இந்த தருணத்தில் மிக அதிரடியான மாற்றங்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமில் உள்ள வராகி அம்மன் ஆலயம் சென்று தீபமேற்றி வழிபாடு செய்யுங்கள் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்